ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது pan cake வந்து எந்த ஒரு குக்கரு எதுவும் இல்லாமல், ஓவன் இல்லாமல் நம்ம தோசை தவாவில் வச்சு பண்ண போகிறோம். கோதுமை மாவு நாலு ஸ்பூன், முட்டை நாலு ஸ்பூனு கோதுமை மாவு, முட்டை அதோடு சேர்த்து, அப்புறம் வந்து தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். அவங்க அவங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து லைட்டாக சோடா மாவு தேவையான அளவு. அப்புறம் வந்து ஒரு வாழைப்பழம் ஒரு வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பொருட்களையும் சேர்த்து அரைச்சி எடுத்தது எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றி தோசை தவா வந்து அடுப்பில் வச்சுக்கிறோம் தான். தோசை தவா வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் விட்டு நல்லா தேய்ச்சிக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் விட்டு எண்ணெய் விட்டு நல்லா தேய்ச்சிக்கிட்டு கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சோண்டு மாவு நிறைய எடுக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு மாவை எடுத்து எப்படி ஊற்றிக்கிறோம்னா, ஊற்றிக்கிட்டதுக்கப்புறம் அடுப்பு வந்து மீடியமில் அதே தான் இருக்கணும், ஹை லெவலில் இருக்கும். இந்த மாதிரி நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்ததுக்கப்புறம் இந்த சைடு அந்த சைடு நல்லா சுற்றி விட்டு இப்படி பெரட்டி விட்டோம்னா நல்லா புஸ் புஸ்ஸுன்னு இன்னும் மறுபடியும் பின் சைடும் நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு.
சரி.
தோசை தவாவில் போட்டு எடுத்த கேக்கு ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தம்பி எப்படி இருக்குன்னு சொல்லு, சாப்பிட்டு பார்த்து சொல்லு தம்பி.